இங்க கூட
இங்க நானே பிடிச்சிக்கிறேன். விடு.
இரு, நான் பிரிச்சு தரேன். இங்க கூட அத கண்ணா பின்னான்னு பிரிக்க.
நான் என்ன பண்ண முடியும்?
வாவ்,
பெரிய கம்பா புட்டாது.
வா வா, இங்க வா.
ஆத்தாடி ஆத்தா. Oh my God.
hi Friends சொல்லு சொல்லு.
Hi friends. இன்னும் வித்தவங்க இருக்கு,
பீகாக்.
என்ன வித்தவங்க இருக்கு.
ம், எந்த கிராக்கர்ஸ்ன்னு பாப்போமா?
ம் சிவா வாவோ வாத்தா.
ஆ, பாண்டியன் கிராக்கர்ஸ்
வா ஐயோ வா.
ஃபைவ் தௌசண்ட்க்கான வெடி பார்சல் வந்திருக்குது. பிரித்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த பெரிய பிக்க
பீகாக், இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து எப்பா கலர் பீகாக். இது வந்து எத்தனை, மூணு இருக்கா? அது அஞ்சு, இது மூணு. அப்புறம் இது வந்துட்டு
பெரிய கம்பி பத்தாப்பு, பெரிய கம்பி,
ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர். ஆ ம் கம்பி மத்தாப்பு.
பெரிய கம்பி இருக்குது. நிறைய கம்பி பத்தாப்பு இருக்கு. அம்மா ஒன்று ஒன்றா பிரிச்சிருக்கியா?
இது எல்லாத்தையும் எடுக்கணுமா இப்போ? ஆ ராசி. இது என்னடா அது?
ஆ ஆமாம் மா, ஸ்மோக்கு.
பென்சில் மாதிரியா? ம் ம் இதுவும் கலர் பீகாக்.
அதாவது இங்கே பாரு, ஸ்மோக்கு. மா, இது ஸ்மோக்குமா, ஸ்மோக்கு.
ம் ஆ
ஷார்ட்டே.
ஷார்ட்.
ஓ, ஷார்ட்டு, இன்னொன்று ஷர்ட்டு.
ம்
வாட்டோ, இது என்னதுமா? இது என்னது? சரி
இது என்னடா?
அம்மா, மேலே போய் ஷார்ட் எடு.
இரு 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 இரு, இதெல்லாம் எடுத்துட்டுடலாம். இது என்ன?
புஷ்வானம்.
நசிங்கிருச்சு. நல்லா இருக்கு.
மாமா, ஃபோட்டோகிராஃப் ஃபோட்டோகிராஃப் மா, ஃபோட்டோ ஃபோட்டோ
தீபாவளிக்கான வெடி. ம்
மா, ஃபோட்டோகிராஃப்மா.
ஆ
பிரிச்சுக்கிட்டு. ஓ ஆஹா,
ஃபோட்டோ ஃப்ளாஷ்.
அதுக்குள்ள என்னமா இருக்கும்?
அது பாம் நினைக்கிறேன்.
ஓ ஆத்தோடி ஒத்தவங்க பாம்பு
என்ன
பாம் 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 இந்த பாம் ஷர்ட்டு இல்லை, பாமா இருக்கு. இதுமா நான் உள்ள போயிருக்கிறேன். உள்ள அதை நீ நவருமா?
நீ எடுக்கிறியா?
ஆ,
எடு. இது என்னது?
அது
அல்டிமேட் இது பாம். ம் டுவெல் ஷாட்டா?
இதுக்குள்ளே பிரிச்சு பிரிச்சு கட்டுமா?
டுவெல் ஷாட் வந்து இது சின்ன பாக்ஸ். ம்
வந்தவா சங்க சக்கரம்.
இது என்ன? சங்கு சகரம்.
அதே மாதிரி இன்னொன்று
இது வந்து காதை கிழிக்கிறதுக்கு இந்த பாம். எப்படா போகுது?
சங்க சக்கரம்.
இது சங்கு சக்கரம். இது வந்து என்னது?
ஆ, அந்த இந்த
ட்விங்க்லிங் ஸ்டார். இது என்ன? இந்த பென்சில் மாதிரி இருக்குமே அதுவா?
துங்கி. ஆ, அதான் இதான் வெடி.
ஐயோ மறுபடியும் பாம். இதுவும் பாம் தான். இது என்ன பேர்னா ரோஸ்டர் அல்டிமேட் ரிஃபை.
ஓ ஆத்தா, ஓத்தோடி அக்கா, புஷ்வானம் சின்ன சொல்லிட்டு புஷ்வானம் ஒரு ரெண்டு வெடி.
ம்
அம்மா அத்தனை பிடிச்சி.
நிறைய பாம் பாம்பா வாங்கி வச்சிருக்காங்க. எதுக்குன்னே எங்க காதெல்லாம் கிழிக்கிறதுக்கு, வேற ஒன்றும் இல்லை.
அம்மா அந்த ஸ்மோக்கு
பயந்து அழுவணும்ல நாங்கெல்லாம். ஹார்ட் பீட் டப் டப் துடிக்கும். என்னடா அது?
அதுவும் அதுதாம்மா.
ம்
வெடி சுமடி.
எப்பா வேற இந்த மாதிரி பாம்பு பாம்பா வாங்கி வச்சிருக்காங்க. எதுக்குதான் இப்படி வாங்கி வச்சிருக்காங்கன்னு தெரியல. எல்லாம் எங்க வீட்டுக்கார் பண்ற வேலை. என்னடா அது ஸ்டாக்கிங்? வேற என்னடா போட்டிருக்காங்க புதுசா? What is this? ஏதோ கன்னு மாதிரி இருக்குது.
ஐயோ இது என்னம்மா பிரிச்சிருந்துருக்கு?
ம்
அம்மா இது என்னம்மா பிரிச்சு இது என்னம்மா பிரிச்சிருந்துருக்கு?
ஷூட்டிங் கிளப். ம்
இது என்ன பிரிச்சிருந்துருக்கு?
அது பிரிஞ்சிருக்கும், அப்படியே வை. ஆ ஆக்சுவலாக அதை பிரித்ததே அவன் தான். அந்த வீடியோவில் நல்லா பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் எப்படி நடிக்கிறான் பார்த்தீங்களா? இது எத்தனை ஷார்ட்டு? தேர்ட்டி, முப்பது ஷார்ட். அடுத்து அறுபது ஷார்ட்டா?
அரிஷன்.
இதெல்லாம் வெடிக்கக்குள்ள கண்ணாலே பார்க்க முடியாது, ஏன்னா மேலே மேலே விழுவான். அப்புறம் எங்க இது ஷார்ட்டு. அப்புறம் அவ்வளோதானா? காலி ஆயிடுச்சா பெட்டி? சரி, எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாமா?
ஆ
எல்லாருக்கும் happy Deepavali.
Bye friends,
Happy Deepavali சொல்லு.
Happy Deepavali.
இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிட்டு சேனலுக்கு welcome ஃபுல்லாக சொல்கிறதே கிடையாது, டைரெக்டாக வீடியோக்குள்ளே வாங்க, அவ்வளோதான். ஆ வீடியோ முடிச்சுக்கலாமா? பாய்.
Bye.